உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொங்கல் திருநாளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவில்லை. இதனால் ஜல்லிக்கட்டு நடைபெறும் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரத்தில் கருப்பு பொங்கலாகவே அனுசரிக்கப்பட்டு வந்தது. ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக இளைஞர்களும் மாணவர்களும் தெருவில் இறங்கி போராட ஆரம்பித்துள்ளனர். சமீபத்தில் மதுரை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் பேரணிகளும் நடைபெற்றன. மேலும் சென்னையில் நடைபெற்ற போராட்டத்திலும் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்றனர். இன்று கூட மதுரை, கோவை, சென்னை உள்ளிட்ட இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. Kamal Haasan, T R Sathyaraj, Parthiban, G V Prakash, Suriya, Simbu, Dhanush உள்ளிட்ட சினிமா பிரபலங்களும் ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் நடிகர் சிம்பு உலக தமிழர்கள் அனைவரும் ஜல்லிக்கட்டுக்கான அமைதி போராட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் ஒரு பகுதியாக நமது பெங்களூரு ஒன் இந்தியா அலுவலகத்தில் பணிபுரியும் இளைஞர்கள் பலரும் கருப்பு உடை அணிந்து அமைதியான முறையில் ஜல்லிக்கட்டு மீதான தடைக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதில் கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களும் பங்கேற்று தங்களது ஆதரவினை தெரிவித்தனர். மேலும் ஜல்லிக்கட்டின் முக்கியத்துவத்தினை பகிர்ந்து கொண்டனர்.
The first time எனக்கு தெரிஞ்சு மீடியாஸில், அதுவும் இப்படி இவ்வளோ பெரிய ஒரு சோஷியல் மீடியாஸில், நியூஸ் மீடியாஸில் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட எம்ப்ளாயியை இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு அனுப்புறதுக்கு எங்களோட நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
காலங்காலமாகவே இந்த ஜல்லிக்கட்டு நடந்துகிட்ருக்கு. இது பாரம்பரியம், கலாச்சாரம், அது போக நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறதுக்காகவும் பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் நடக்கிற ஒரு விஷயம் வந்து jallikattu.
Because uh, there are tons of things are there in India to be banned first. Plastic bags are there to be banned. Um, gutka is there, liquor is there, even prostitution is there to be banned. So, so many things are there to be banned. Okay, not Jal- Jallikattu is the first thing at, at any cost.
If you really want to save cows and bulls and desi cattle industry, first stop slaughtering cows.
Two months before கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய காளைகளை வந்து வெளிநாட்டிலிருந்து நம்ம இங்கே இறக்குமதி பண்ணோம். எதுக்குன்னா வந்து நம்மக்கிட்ட காளைகள் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எதையும் இழந்துட்டோம்னா நம்ம திரும்பி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே கையேந்தி நிற்கிறோம்ல. இப்போ மஞ்சள் அங்கே கொடுத்துட்டு இங்கே கையேந்திட்டு இருக்கோம்ல மருந்துக்காக, அந்த மாதிரி தான் நம்ம பாலுக்கும் ஏ டூ பாலுக்கு வந்து கையேந்தி நின்றுருப்போம்.
ஒரு விதத்தில் நம்மளோட காளைகளையும் நம்மளோட பாரம்பரியத்தையும் நம்மளால் காக்க முடியும் அப்படிங்கிற நேரத்தில் கூட ஏன் வெளிநாட்டுக்காரங்க பீட்டாங்கிறது எந்த ஒரு அமெரிக்க நிறுவனம், அந்த ஒரு நிறுவனம் வந்து தேவையில்லாத இந்தியாவுக்குள்ளே வந்து ஊடுருவி அவங்கள நம்மளோட பாரம்பரியத்தை அழிக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஜல்லிக்கட்டிற்கு முதன் முதலாக எதிர்ப்பு வந்தபோது அதற்காக போராட சிலர் மட்டுமே இருந்தனர். தமிழர்களின் பண்பாடு, உரிமை, விவசாயம் ஆகியவற்றை காப்பதற்காக இக்கால இளைஞர்களும் தற்போது முன்வந்திருப்பது அனைவரையும் மகிழ்ச்சி அடையச் செய்துள்ளது.
வேண்டும் வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும், வேண்டும் வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும், வேண்டும் வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும்.
மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன் இந்தியா தமிழ்.